பாசம், காதல், நட்பு இந்த மூன்று உணர்வுகளும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும்போது அங்கே ஒரு மிகப்பெரிய தியாகம் பிறக்கிறது. தன் உயிரினும் மேலான நண்பன், அந்த நண்பன் விட்டுச் சென்ற அடையாளம், அந்த அடையாளத்தைக் காக்க ஒரு மனிதன் தன் வாழ்க்கையையே பணயம் வைக்கிறான். இது காதலைப் பற்றிய கதையல்ல, ஒரு புனிதமான நட்பின் சாட்சியம். திருமணம் நடக்கும் சில நாட்களுக்கு முன் விபத்தில் இறந்து போன நண்பன், அவன் காதலித்த பெண்ணின் வயிற்றில் வளரும் அவனது வாரிசு. யாருமே எதிர்பாராத ஒரு தருணத்தில் அந்த பெண்ணின் கரம் பற்றுகிறான் அந்த உன்னத நண்பன். வெளியுலகிற்குத் தம்பதிகள், ஆனால் வீட்டுக்குள் நண்பர்கள். இந்த விசித்திரமான பந்தத்திற்கு இடையில் ஒரு முகம் தெரியாத காதலியின் சூழ்ச்சி. உண்மையின் முடிவில் காதல் ஜெயித்ததா அல்லது நட்பு நிலைத்ததா? உங்கள் இதயத்தைத் தொடப்போகும் ஒரு உணர்ச்சிகரமான பயணம், நட்பின் சுவடு. அத்தியாயம் 1. அர்ஜுனும் விக்ரமும் சிறுவயது முதலே பிரிக்க முடியாதவர்கள். அர்ஜுன் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் அமைதியான சுபாவம் கொண்டவன். விக்ரம் எப்போதுமே துடிப்பானவன், விளையாட்டுத்தனமானவன். அர்ஜுனுக்கு தன் நண்பன் விக்ரம்தான் உலகம். விக்ரமின் வீட்டில் அவனுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்தார்கள். கல்யாணமா? அதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம்பா என்று தட்டிக் கழித்து வந்த விக்ரம் நிவேதிதாவின் புகைப்படத்தை பார்த்ததும் அப்படியே சிலையாகிப் போனான். அர்ஜுன், இவள பார்த்தா ஏதோ ஒரு மேஜிக் நடக்கிற மாதிரி இருக்குடா என்று நண்பனிடம் கூறிச் சிரித்தான். பெண் பார்க்கும் படலம் முடிந்தது. நிவேதிதா ஒரு அழகான மலர் போன்றவள். விக்ரமின் நகைச்சுவை உணர்வும் அவனது அன்பும் அவளுக்கு மிகவும் பிடித்துப் போனது. இருவருக்கும் நிச்சயதார்த்தம் கோலாகலமாக நடந்தது. திருமணம் 4 மாதங்கள் கழித்து என்று பெரியவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த இடைப்பட்ட 4 மாதங்கள் அவர்களின் வாழ்க்கையின் பொற்காலம். விக்ரமும் நிவேதிதாவும் தினமும் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டார்கள். வார இறுதியில் அர்ஜுனையும் அழைத்துக் கொண்டு சினிமா எனச் சுற்றுவார்கள். ஒரு நாள் பெய்த பெருமழையில் விக்ரமும் நிவேதிதாவும் ஒரு தனிமையில் சிக்கிக் கொண்டனர். இளமையின் வேகமும் காதலின் ஆழமும் அவர்களை ஒரு எல்லை மீறிய உறவுக்கு இட்டுச் சென்றது. திருமணத்திற்கு இன்னும் 10 நாட்களே இருந்த நிலையில் விக்ரம் அர்ஜுனை பார்க்க பைக்கில் வந்து கொண்டிருந்தான். எதிர்பாராத விதமாக எதிரே வந்த லாரி மோதி விக்ரம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். அந்தச் செய்தி அர்ஜுனின் இதயத்தை ஈட்டியால் குத்தியது.
தன் உயிரான நண்பனை இழந்து அவன் பிணமாக நின்றான். அத்தியாயம் 2. விக்ரமின் மரணத்திற்குப் பின் நிவேதிதாவின் உலகம் இருண்டது. அர்ஜுன் அவளை தேற்றச் சென்றபோது அவள் ஒரு அறையில் முடங்கிக் கிடந்தாள். ஒரு நாள் இரவு நிவேதிதா தூக்கமாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றாள். சரியான நேரத்தில் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்த அர்ஜுன் அவளை மருத்துவமனையில் சேர்த்து காப்பாற்றினான். அவள் கண் விழித்ததும் அர்ஜுன் கோபமாகிட்டான். நிவேதிதா, ஏன் இந்த முடிவு? விக்ரம் போயிட்டான், அதுக்காக இப்படியா? நிவேதிதா விக்கி விக்கி அழுதாள். அர்ஜுன், நான் தப்பு பண்ணிட்டேன். என் வயிற்றில் விக்ரமோட குழந்தை வளருது. இந்த விஷயம் தெரிஞ்சா என் குடும்பம் என்ன தள்ளி வைக்கும். விக்ரம் இல்லாத இந்த உலகத்துல அவர் குழந்தையை அனாதையா சுமக்க எனக்கு பயமாயிருக்கு. இந்த குழந்தை அப்பன் இல்லாத குழந்தைன்னு வசவு வாங்குறத விட சாகுறது மேல். அர்ஜுன் அதிர்ந்து போனான். தன் நண்பன் விட்டுச் சென்ற வாரிசு. அதைச் சிதைக்க அவனுக்கு மனமில்லை. நீண்ட நேரம் யோசித்தவன் ஒரு உறுதியான முடிவை எடுத்தான். நிவேதிதா, உன் வயிற்றில் வளர்வது என் நண்பனின் ரத்தம். அது அனாதையாக கூடாது. நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. இது உலகத்துக்காக நடக்கும் திருமணம். உன் மனதிற்குள் எப்போதும் விக்ரம்தான் இருப்பான். என் மனதிற்குள் என் நண்பனின் மனைவி என்ற மரியாதை மட்டுமே இருக்கும். நாம் நண்பர்களாகவே வாழ்வோம். பெரியவர்களின் சம்மதத்துடன் எவ்வித ஆரவாரமும் இன்றி அந்த திருமணம் நடந்தது. அத்தியாயம் 3. அர்ஜுனின் வாழ்க்கையில் அனு என்று ஒரு பெண் இருந்தாள். அவளுக்கு அர்ஜுனை சிறுவயதிலிருந்தே பிடிக்கும். ஆனால் அர்ஜுனுக்கு அவள் தன் மீது வைத்திருக்கும் காதலை பற்றி தெரியாது. அர்ஜுன் திடீரென ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான் என்ற செய்தி அணுவை ஆட்டி படைத்தது. அர்ஜுன் என்னுடையவன், அந்த நிவேதிதா எப்படி அவனை தூக்கிக் கொண்டு போகலாம் என்று அவள் பொறாமையில் வெந்தாள். நிவேதிதா ஏற்கனவே விக்ரமுடன் பழகியவள் என்பது அணுவுக்கு தெரியும். அதனால் நிவேதிதா ஒரு ஏமாற்றுக்காரி என்று அர்ஜுனின் மனதில் நஞ்சை கலக்க முடிவு செய்தாள். அனாமதேய கடிதங்கள் மூலம் உன் மனைவி உன்னை ஏமாற்றுகிறாள், அவள் வயிற்றில் இருப்பது யாருடைய குழந்தையோ என்று அர்ஜுனுக்கு புகார்களை அனுப்பினாள். ஆனால் அர்ஜுன் அந்த கடிதங்களைக் கண்டு கொள்ளவே இல்லை. அவனுக்கு நிவேதிதாவின் நிலைமையும் விக்ரமின் மீதான நம்பிக்கையும் நன்றாகத் தெரியும். அத்தியாயம் 4. மாதங்கள் உருண்டோடின. நிவேதிதாவிற்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
அந்த குழந்தையின் கண்கள் அப்படியே விக்ரமைப் போலவே இருந்தன. அர்ஜுன் அந்த குழந்தையை முதன் முதலில் கையில் ஏந்தியபோது அவன் அறியாமல் அவன் கண்ணிலிருந்து நீர் வழிந்தது. விக்ரம், உன் மகனைப் பார், உன்னைப் போலவே இருக்கிறான் என்று அவன் முணுமுணுத்தான். குழந்தைக்கு விக்ரம் அர்ஜுன் என்று பெயரிட்டான். அர்ஜுன் தன் அலுவலக வேலை முடிந்ததும் நேராக வீட்டிற்கு வந்து குழந்தையுடன் விளையாடுவான். நள்ளிரவில் குழந்தை அழுதால் நிவேதிதாவை விட அர்ஜுன் தான் முதலில் எழுந்து குழந்தையை தூக்கிக் கொள்வான். அவனது இந்த அன்பை பார்த்த நிவேதிதாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் அர்ஜுன், இது உங்கள் குழந்தையே இல்லையே, ஏன் இவ்வளவு பாசம் என்று ஒரு முறை அவள் கேட்டாள். அதற்கு அர்ஜுன், நிவேதிதா, இது என் நண்பனின் அடையாளம். அவனை இழந்த எனக்கு இந்த தம்பிதான் என் உலகம். இதில் உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டான். அவனது உயர்ந்த குணம் நிவேதிதாவின் மனதில் மெல்ல மெல்ல காதலை விதைக்கத் தொடங்கியது. அத்தியாயம் 5. அனு தன் முயற்சியில் தோல்வியுற்றதால் நேரடியாகவே அர்ஜுனைச் சந்திக்கத் திட்டமிட்டாள். ஒரு நாள் அர்ஜுன் அலுவலகத்திலிருந்து வரும்போது அவனது காரை மறித்தாள். அர்ஜுன், நீ ஏன் இவ்வளவு முட்டாளாக இருக்கிறாய்? அந்த நிவேதிதா உன்னை ஏமாற்றுகிறாள். விக்ரமோடு இருந்தவளை நீ ஏன் சுமக்க வேண்டும்? என்னைப் பார், நான் உன்னை எவ்வளவு காதலிக்கிறேன் தெரியுமா என்று ஆவேசமாக கத்தினாள். அர்ஜுன் அமைதியாக அவளைப் பார்த்தான். அனு, எனக்குத் தெரியும் நீதான் அந்த கடிதங்களை அனுப்பினாய் என்று. உனக்கு அன்புக்கும் தியாகத்திற்கும் வித்தியாசம் தெரியவில்லை. நிவேதிதா என் மனைவி மட்டுமல்ல, அவள் என் நண்பனின் கௌரவம். விக்ரமுக்காக நான் என் வாழ்க்கையையே கொடுத்திருக்கிறேன். அது காதலை விட மேலானது. உன்னால் இதை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. தயவு செய்து என் குடும்பத்தை விட்டு விலகிவிடு. அர்ஜுனின் வார்த்தைகள் அணுவின் கன்னத்தில் விழுந்த அறையைப் போல இருந்தது. அவனது தியாகத்தின் ஆழத்தை உணர்ந்தபோது அவள் தலை குனிந்தாள். இவ்வளவு பெரிய மனிதனையவா நான் பிரிக்க நினைத்தேன் என்று வருந்தி யாரிடமும் சொல்லாமல் அந்த ஊரை விட்டே சென்றாள். அத்தியாயம் 6. வீட்டிற்கு வந்த அர்ஜுன் மிகவும் சோகமாக இருந்தான். நிவேதிதா அவனிடம் வந்து, என்ன ஆச்சு அர்ஜுன் என்று கவலையோடு கேட்டாள். அர்ஜுன் நடந்த அனைத்தையும் சொன்னான். நிவேதிதா, நான் உன்னை வற்புறுத்தி இந்த திருமணத்தில் கட்டி போடவில்லை. உனக்கு எப்போது வேண்டுமானாலும் என்று அவன் முடிப்பதற்குள் நிவேதிதா அவன் வாயை மூடினாள். இல்லை அர்ஜுன், விக்ரம், எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு நீங்கதான். இத்தனை நாள் உங்களை வெறும் நண்பனா மட்டும் பார்த்தது என் தப்பு. என் குழந்தைக்கு அப்பாவா மட்டுமல்ல, என் வாழ்நாள் துணையாகவும் நீங்கதான் இருக்கணும். விக்ரம் எப்போதுமே நம்மோடு இருப்பார். ஆனா இனி நான் உங்கள் மனைவி என்று கூறி அவன் நெஞ்சில் சாய்ந்தாள். அர்ஜுன் அவளை அரவணைத்துக் கொண்டான். வெளியே நிலவு பிரகாசமாக இருந்தது. சுவரில் இருந்த விக்ரமின் புகைப்படம் தன் நண்பனையும் தன் குடும்பத்தையும் ஒரு சேரக் காப்பாற்றிய அர்ஜுனை பார்த்துச் சிரிப்பது போலவே இருந்தது. அந்த வீட்டில் இப்போது போலியான நடிப்பு இல்லை, உண்மையான அன்பின் வாசம் வீசியது.